பொருள் நூல் மட்டுமன்று, போர் நூல். உண்மையிலே போரை பற்றியும் சொன்னவர், அமைதியை பற்றியும் சொன்னவர், அறத்தை பற்றியும் சொன்னவர், காதலை பற்றியும் சொன்னவர் அவர்தான். ஒரே நூலில் உங்களுக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். போர் நூல் ஒரு நூல், காம நூல் மட்டுமன்று, அது காதல் நூல். ரொம்ப பேர் காம நூல்னு, காமம்னா தப்புன்னு நினச்சின்னு இருக்கிறாங்க. கமம் நிறைந்து இயலும்ன்றார் தொல்காப்பியர். கமம் என்பது காமமாக மாறுகிறது அப்படின்னா நிறைவு, முழுமை, முழுமையான இன்பம்தான் காமம். தவறான சொல் இல்லை. அதனால தான் மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார்னார் வள்ளுவர். காமம் வந்து நீங்கள் தவறாக பேசுகிறீங்களே, இல்லை இல்லை, மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிருக்கிறார். அதனால தான் சிலர் தான் அதுபடி நடக்கிறார்கள், பலர் நடக்கலைன்னு வருந்துறார் திருவள்ளுவர். அடுத்து அரசர்க்கு அறிவுரை வழங்கிய திருவள்ளுவர் மிகப்பெரிய பேராசான். பெருநில மன்னர் அல்லர், குறுநில மன்னர் அல்லர், மன்னருக்கெல்லாம் அல்லர், மாமன்னர் அல்லர், வேந்தர் அல்லர். அதாவது மன்னருக்கெல்லாம் மன்னர், மா மன்னருக்கும் மாமன்னர், வேந்தருக்கெல்லாம் வேந்தர், பெருவேந்தர், அரசர்க்கெல்லாம் அரசர், பேரரசர் திருவள்ளுவர். தலைப்பில் 10 குறட்பாக்களிலும் ஒரு சுருக்கமான செய்தி சொல்லுகிறேன், அவ்வளோதான். தந்துள்ளவர் வள்ளுவர் நாயகர். அதாவது அவர் வள்ளுவர் நாயகர், இப்போ சொல்ல போகிறவர் வள்ளி நாயகர். ஒன்றும் இல்லை, வள்ளி என்றால் ரொம்ப பேர் என்றாங்க அந்த முருகனுடைய பொண்டாட்டி நினச்சின்னுக்கிறாங்க. வள்ளி என்றாலே வள்ளலைத்தான். சிற்றூர்களில் அவர் வள்ளி வர்றாருன்னு சொன்னால் வள்ளல் வர்றாருன்னு பொருள். அதுதான் வள்ளல் தான் அவர். நம் வள்ளி நாயகர் பல நூறு சொல்லால், அவர் 7 சொல்லுல சொல்லியிருக்காரு. திருவள்ளுவர் 7 சொல்லுல சொல்லியிருக்காரு, இவர் பல நூறு சொல்லால சொல்ல போகிறார். நம் வள்ளி நாயகர் பல நூறு சொல்லால் அக்கு வேறு ஆணி வேறு ஆக்கி தனித்தனியாக செப்பனிட்டு மறுபடியும் பூட்டி ஒரு முழு பெரும் பேருந்து ஆக்கி அந்த அதனில் நம்மை ஏற்றி உலாவரச் செய்வார். நாம் அதனில் ஏறி பயணம் செய்வோம். வள்ளி நாயகனாரே வாரும், எல்லையில் அதாவது எம்மையெல்லாம் ஏற்றி செல்வீராக. உமது உரை என்னும் மகிழ்ச்சி பேருந்தில் சரியாக 8 மணிக்கு நிறுத்தி விடுவீராக வண்டியை.